இந்த உலக வாழ்வில் ஒரு தை வாழ்க்கையிலும் உலக சூழலிலும் நடக்கின்ற எல்லா அம்சங்களும் இறைவனுடைய நாட்டத்தை கொண்டுதான் நடந்து கொண்டிருக்கிறது இந்த உலகில் ஒரு மனிதன் உதயமாவதும் மரணமாவதும் நோய் வருவதும் சுகம் வருவதும் செல்வம் வருவதும் ஏழ்மை வருவதும் ஒரு உறவு நம்மை சேர்வதும் ஒரு உறவு நம்மை விட்டுப் பிரிவதும் என எல்லாம் இறைவனுடைய நாட்டத்தை கொண்டு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் மனிதர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஒரு நலவை செய்ய நாடினாலும் இறைவன் விதித்ததை தவிர எதையும் செய்து மனிதர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஒரு தீங்கை செய்ய நாடினாலும் இறைவன் விதித்ததை தவிர எதையும் முடியாது அல்லாஹ் சொல்கிறான் ஒரு மரத்தில் இருந்து இலை கீழே விழ முடியாது இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் கல்வி இல்லாமல் ஒரு வசனத்தை உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நிகழ்வு நடந்தாலும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் லைலனா அல்லா விதித்ததை தவிர இறைவன் விதித்ததை தவிர எதுவும் நம்மை வந்தடைந்து விடாது